எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான தகவலோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. கடைசி வரைக்கும் பாருங்கள், சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கிறோம். தமிழகத்திலே பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு எதிரிகள் உள்ளேயா வெளியேவா அப்படிங்கிற ஒரு தலைப்பை பற்றி பேச போகிறோம். நெருடலான தலைப்பாக இருக்கலாம், ஆனால் அதை பேச வேண்டிய கட்டம் இப்போது வந்திருக்கிறது என்று பலரும் கருதுகிறார்கள் அப்படிங்கிறது தான் களத்தில் உண்மை. தமிழக பாஜக தலைவராக திரு அண்ணாமலை நியமிப்பு நியமிக்கப்பட்ட காலத்தில் இருந்தே வந்து அவருக்கு கடுமையான எதிர்ப்புகள் கட்சிக்கு வெளியேவும் கட்சிக்கு உள்ளேவும் ஏற்படுத்தி கொண்டு ஏற்படுத்த ஏற்ப ஏற்படுத்தப்படுகின்றன அப்படிங்கிறது யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. குறிப்பாக வந்து ஒரு ஐபிஎஸ் பின்னணியிலிருந்து ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து ஐபிஎஸ் அதிகாரி ஆகி அதன் பிறகு ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மத்திய அரசிலே பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய narendra modi அவர்களுடைய நல்ல ஆசையுடன் இங்கே பாஜக தலைவராக நியமிக்கப்படுகிறார். amit shah, narendra modi ரெண்டு பேருமே சேர்ந்து தான் அவரை வந்து இங்கே கட்சியை வளர்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நியமிக்கிறார்கள். இதற்கு வந்து பி எல் சந்தோஷ் என்ற கர்நாடக பாஜக தலைவர் வந்து முக்கியமான காரணமாக ஒரு உந்து சக்தியாக இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இது எல்லோரும் அறிந்த விஷயம்தான். அப்படி அண்ணாமலை இங்கு வந்த நாளிலிருந்தே வந்து அண்ணாமலைக்கு அந்த கடுமையான எதிர்ப்புகள் வந்து இரண்டு தரப்பிலும், ஒன்று வந்து கட்சிக்கு வெளியே, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக தரப்பில் ஆரம்ப காலத்திலே, அதன் பிறகு சமீப காலத்தில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரிய திராவிட கட்சிகளுமே வந்து அந்த கட்சிகளுடைய அந்த ஸ்டேட்டஸ் கோ, அதாவது காலங்காலமாக அந்த கட்சிகள் இங்கே வலுவாக இருக்கின்ற ஒரு நிலைமை, அந்த கட்சிகளுக்கு இடையே தான் போட்டி அப்படிங்கிற ஒரு நிலையை மாற்ற வந்திருக்கும் ஒரு நபரோ என்ற அச்சத்திலே வந்து மிக கடுமையான தாக்குதல்கள், கடுமையான விமர்சனங்கள், ஒரு மாதிரி ட்ரோல் பண்ணுறது, அவருடைய கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது, அவருடைய பர்சனல் டீட்டெயில்ஸை வெளியிட்டு அதை பற்றி கொச்சையாக பேசுவது, இப்படி இதுவரை தமிழக அரசியலில் இல்லாத அளவிற்கு ஒரு ஒரு மூன்றாந்தர ஒரு அப்படி மூன்றாந்தரங்கிற சொல்லை பயன்படுத்தலாம். அந்த மூன்றாந்தர தாக்குதல்களை வந்து இந்த கட்சிகளும் அந்த கட்சிகளுக்கு ஆதரவாக இங்கு செயல்படும் மீடியாவும், அதை விட மிக முக்கியமாக முக்கியமாக யூடியூப்ல வந்து பெயர் பெற்ற பல பத்திரிகையாளர்கள், பெயர் சொல் பெயர் குறிப்பிட விரும்பவில்லை, பல பத்திரிகையாளர்களுமே வந்து ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலுமே வந்து தொடர்ந்து இந்த அண்ணாமலைக்கு எதிரான அந்த ஒரு டிஸ்கோர்ஸ், அந்த டயலாகை வந்து இங்கே மக்களிடையே வலுப்படுத்துவதற்கு வேண்டி, அண்ணாமலையை பற்றி ஒரு தவறான எண்ணத்தை ஏற்படுத்துவதற்கு வேண்டி இவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு செயல்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இது வந்து பல ரூபத்தில் வெளிப்படும். அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆன்லைன் சோசியல் மீடியா டீம் வந்து அண்ணாமலை ஆடு அப்படின்னு டார்கெட் பண்ணுவாங்க. அவருடைய மனைவியை பற்றி கொச்சையாக பேசுவது, அதை பற்றி டீட்டெயில்ஸை வெளியிடுவது, இரண்டாம் கட்ட தலைவர்கள் அனைவருமே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், அவருடைய ஆன்லைன் டீம் எல்லாமே வந்து கடுமையாக அண்ணாமலையை வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குவது, அவருடைய கல்வியை பற்றி பேசுவது அப்படிங்கிற அப்படின்னு எல்லை மீறி தாக்குதல்கள் நடத்தி வந்திருக்கிறார்கள்ங்கிறது எல்லோரும் அறிந்தது.
சமீப காலத்தில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பாஜக கூட்டணி வேண்டாம் என்று தீர்மானித்து அந்த கூட்டணியிலிருந்து வெளியேற வெளியேறிய போதும் கூட வெளியில் சொல்லப்பட்ட காரணம் வந்து மத்திய அரசை எதிர்த்து, பாஜகவை எதிர்த்து தமிழக உரிமைகளை காக்க வேண்டிதான் இங்கு வந்து அதிமுக தனியாக போக முடிவெடுத்தது என்று சொன்னாலும் கூட, உண்மையிலேயே வந்து மேற்கு தமிழ்நாட்டிலே கொங்கு மண்டல பகுதியிலே வந்து அண்ணா திரா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக எடப்பாடி பழனிசாமி கொண்டிருக்கும் ஒரு பெரும் செல்வாக்கு அல்லது ஓரளவுக்கு அவர் கொண்டிருக்கும் செல்வாக்கை வந்து மெல்ல மெல்ல அந்த செல்வாக்கை இழக்கக்கூடிய ஒரு நிலைமையை வந்து பாஜக வளர்ச்சி ஏற்படுத்தும், குறிப்பாக அண்ணாமலை என்ற ஒரு தனிநபர் ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிற ஒரே ஒரு கருத்தினால்தான் அந்த ஒரு முடிவு எடுக்கப்பட்டதாக எடுக்கப்பட்டதாக சொல்லுகிறார்கள். உதாரணத்துக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரும் பொழுது ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி இருந்தால் அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சராக பாஜக ஏற்றுக்கொள்ளுமா என்று கேட்டு கேட்டு கேட்ட கேட்கப்பட்டதாகவும், அந்த கேள்விக்கு உடை வந்து அந்த அதற்கான பதிலை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் பார்க்க முடியும், இப்போ அதை பற்றி ஒன்றும் சொல்ல முடியாது என்று பாஜக தலைமை சொன்னதாக தகவல்கள் வருகின்றன. இது வந்து one side of the story. அதாவது வெளியிலிருந்து கட்சிகள், வெளி கட்சிகளிலிருந்து எதிர்ப்பு வருவது, அந்த எதிர்ப்பை வந்து இவர் சமாளிக்க வேண்டும்ங்கிறது வந்து ஆரம்பத்திலே ஒரு முடிவான ஒன்று. இவர் என்றைக்கு தலைவராக வந்தாரோ அன்றைக்கிலிருந்தே ஆரம்ப காலத்திலே வந்து இவர் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், இந்த மாதிரி தாக்குதல்கள் வரும், அதையெல்லாம் என்டியூர் பண்ணி அதை அதையெல்லாம் தாண்டித்தான் இங்கு வந்து அவருடைய கட்சி பணி ஆற்ற வேண்டும்ங்கிறது தெள்ள தெளிவாக அவருக்கு உணர்த்தப்பட்டிருப்பதாகத்தான் பலரும் சொல்லுகிறார். ஆனால் அதை விட முக்கியமாக வந்து அதே ஆரம்ப காலத்திலிருந்து பாஜகவிற்கு உள்ளேயும் கூட ஒரு பெரிய அளவிலான ஒரு எதிர்ப்பு இவருக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த எதிர்ப்பை வந்து பலவாறாக அந்த கட்சிக்குள்ளேயே வந்து அண்ணாமலை எதிர்ப்பவர்கள் வந்து வெளிப்படுத்தி வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்ததுதான். உதாரணத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் வந்து பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி மீது பெரிய ஆதிக்கம் செலுத்தி வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியினோட கட்சியினுடைய அந்த குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த குறிப்பிட்ட ஒரு மதத்தை சேர்ந்தவர்கள், அது குறிப்பிட்ட ஒரு பிரிவை சேர்ந்தவர்கள் தான் இங்கே வந்து தலைமை பதவிகளில் காலகாலமாக இருந்து வந்திருக்கிறார்கள் அப்படின்ட்டு ஒரு பேச்சு அடிபட்டது. அவர்களுமே கூட, அதாவது அந்த ஓல்டு கார்டுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அவ அவர்களுமே கூட இங்கு வந்து அண்ணாமலையை எதிர்த்து, அதாவது குறிப்பாக அண்ணாமலை வளர்வது மட்டுமல்ல, அண்ணாமலை தலைமையிலே வந்து பாஜக வளர்வது, தமிழ்நாட்டில் வளர்வது தங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லதல்ல, தங்களுடைய தனிப்பட்ட எதிர்காலத்திற்கு, தனிப்பட்ட அரசியல் எதிர்காலத்துக்கு நல்லதல்ல அப்படிங்கிறது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு வந்து இரு கழகங்களுக்கிடையே உள்ள நட்பு, அதாவது ஒரு குறிப்பிட்ட பாஜக தலைவராக இருக்கலாம், அவருக்கு வந்து திமுகவில் நண்பர்கள் இருக்கலாம், அதிமுகவில் நண்பர்கள் இருக்கலாம், இப்படி பலவாறான நட்புகள் இருக்கலாம். அந்த நட்புகள் தான் முக்கியம், அந்த நட்புகள் விட பாஜகவுடைய வளர்ச்சி பெரியதல்ல என்று கருதியவர்கள் பலருமே வந்து ஒன்று சேர்ந்து அண்ணாமலைக்கு பல தலைவலிகள் கொடுத்ததாக பலரும் சொல்லுகிறார்கள். உதாரணத்துக்கு வந்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், அண்ணாமலை பதவியேற்ற சிறிது நாட்களிலேயே வந்து ஒரு ஸ்லீஸ் வீடியோ, அதாவது ஒரு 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 குறிப்பிட்ட வீடியோ வெளியாகி அதுக்கப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த ஒரு பதவியில் இருந்தவர் வந்து விலக்கப்பட்டது. அதற்கப்புறம் காயத்ரி ரகுமான் வந்து ரகுராமன் வந்து அண்ணாமலைக்கு எதிராக திரும்பி இந்த கட்சியை விட்டு வெளியே சென்று குறிப்பிட்ட சமுதாயத்தினர் வந்து அண்ணாமலைக்கு எதிராக எதிரான எதிர் எதிரானவர்கள் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைப்பது. அதே போல் வந்து பாஜகவில் வந்து ஒரு பத எந்த பதவியிலும் இல்லாத எஸ் வி சேகர் போன்றவர் வந்து அண்ணாமலை எதிர்த்து மிக மிக கடுமையான விமர்சனங்களை வைப்பது, அண்ணாமலையை பரிகாசம் செய்வது, இப்படி வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் எஃபர்ட் ஆரம்பத்திலேருந்தே நடந்துட்டு இருந்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மாதிரி நடவடிக்கை நடவடிக்கைகளுக்கு வந்து வெளியில் இருக்கிற ஆதரவை விட பாஜகவுக்கு உள்ளவே, தமிழக பாஜகவுக்கு உள்ளவே வந்து ஆதரவு இருந்ததாக பலரும் சொல்லுகிறார்கள். அது ஓரளவுக்கு உண்மையாக கூட தெரிகிறது. அதாவது எங்கே வந்து ஒரு புதிய நபர், ஒரு இளைஞர் வந்து வளர்ந்து விட்டால், இளைஞருக்கு கீழே கட்சி வளர்ந்து விட்டால், அப்பொழுது வந்து இவ்வளவு இவ்வளவு காலம் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக தமிழகத்திலே பாஜக இருந்த இடமில்லாமல் தெரிந்தது மட்டுமல்லாமல் இங்கே உள்ள திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த இரண்டு கட்சிகளுக்குமே வந்து செகண்ட் ஃபிடில்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்திலே, இரண்டாம் நிலையிலே அவர்களுக்கு வந்து ஆதரவாக இந்த பெரிய கட்சிகளை நம்பி ஜால்ரா தட்டி தான் இங்கே பாஜக இருக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு நிலை ஏற்படுத்தத்தான் இந்த பல தலைவர்களும் முயன்றதாகத்தான் பலரும் சொல்லுகிறார்கள். இதில் வந்து ரொம்ப வியக்கத்தக்க விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, தேசிய அளவிலே வந்து இரண்டாயிரத்தி பதினாலில் narendra modi பதவியேற்ற பிறகு நாடு முழுவதுமே கிட்டத்தட்ட பல மாநிலங்களிலே, வட மாநிலங்களாகட்டும், வடகிழக்கு மாநிலங்களாகட்டும், அல்லது தென் மாநிலங்களிலே கூட ஆந்த கர்நாடகமாகட்டும், ஆந்திரா தெலுங்கானா ஆகட்டும், ஏன் கேரளா கூட ஆகட்டும், அங்கெல்லாமே வந்து அந்த narendra modiங்கிற அந்த பிராண்டுக்கான குட்வில் பெரிய அளவில் வளர்ந்து வந்தது. அதை அதற்கு வந்து ஒன்று வந்து narendra modi செய்த காரணங்கள், narendra modi ஆட்சி, narendra modi உடைய ஆட்சியிலே வந்து வந்த சர்வீஸ் டெலிவரி, மக்கள் நல்வாழ்வு திட்டங்கள், இதெல்லாம் காரணமாக சொல்லப்பட்டாலும் இன்னொரு முக்கிய காரணம் வந்து அந்த பிராண்டுடைய அந்த இமேஜை வந்து மாநில தலைவர்கள், அந்தந்த மாநிலத்தில் உள்ள பாஜக தலைவர்கள் நன்றாக கேபிட்டலைஸ் செய்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தது. அது வந்து ஒரு பெரிய பங்கு வகித்தது. உதாரணத்துக்கு வந்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே வந்து கர்நாடகத்தில் வந்து உள்ள இருபத்தி நாலு நாடாளுமன்ற தொகுதியில் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாடாளுமன்ற தொகுதிகளில் வந்து சுலபமாக பாஜக வென்றுவிடும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த narendra modi அந்த பிராண்டுடைய பிராண்ட் ஈக்விட்டி. சமீபத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தலிலே வந்து கர்நாடகத்தில் வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தது. அப்படி இருந்தாலும் கூட பாராளுமன்ற தேர்தல் வரும்பொழுது பாராளுமன்ற தேர்தலில் யார் பிரதமராக வேண்டும் என்ற ஒரு ஒரு கேள்வி கேட்கப்பட்ட பொழுது உறுதியாக பெருவாரியான கர்நாடக மக்கள் வந்து narendra modi தான் பிரதமராக வேண்டும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் வட மாநிலங்களிலே கூட குறிப்பாக இப்போ சமீபத்தில் தேர்தல் மாநில தேர்தல்கள் நடந்த ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், போன்ற மாநிலங்கள் எல்லாமே கூட அப்போ அதாவது தேர்தலுக்கு முன்னாடி நடந்த கருத்து கணிப்பில் வந்து மாநிலத்திலே நாங்கள் யாருக்கு ஓட்டு போட்டாலும் தேசிய அளவில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வந்து மோடி தான் மீண்டும் பிரதமராக வேண்டும்ங்கிறதுல உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு பலரும் சொல்லுகிறார்கள். இது வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இதற்கு முக்கியமான காரணம் வந்து ஒன்று வந்து அந்த narendra modiயுடைய பிராண்ட், அந்த பிராண்டை வந்து எப்படி பாஜகங்கிற கட்சி வளர்த்திருக்கு அந்த பகுதிகளில். அதெல்லாம் மட்டும் இல்லாமல் மிக மிக முக்கியமாக மாநில தலைவர்கள், அந்த குறிப்பிட்ட மாநிலத்தில் உள்ள தலைவர்கள் மட்டும் இல்லாமல் மாநிலத்தில் உள்ள அனைத்து பதவியில் இருக்கும் பாஜகவினர் வந்து எவ்வளவு கடினமாக பணி செய்து இந்த அந்த பிராண்ட் இமேஜை வந்து கொண்டு சேர்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம்தான். இதில் வந்து தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயம் அல்லது எல்லோரும் ஒரு மாதிரி வியந்து பார்க்கக்கூடிய விஷயம் என்று சொன்னாக்கா, ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து கிட்டத்தட்ட பத்தாண்டு காலம் இங்கே வந்து மோடி அப்படிங்கிற பிராண்டை எதிர்த்து பெரிய அளவிலே எதிர்ப்புகள், பெரிய அளவிலே பிம்பம் கட்டமைப்பது, narendra modi அப்படின்னாலே வந்து கருப்பு கொடி காட்டுவது, கருப்பு பலூன்களை விடுவது, திரும்பி போ கோபேக்னு டேக் பண்ணுவது, இப்படியாக எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் இயக்கமாகவே வந்து அந்த மோடி எதிர்ப்பு நடந்து கொண்டிருந்த நேரத்திலே அண்ணாமலை பதவிக்கு வந்து வரும் வரை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன், அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையே வந்து இங்கிருக்கும் எந்த பாஜக தலைவருமே வந்து அதை கடுமையாக கண்டிப்பதோ, அதை எடுத்து போராட்டங்கள் நடத்துவதோ, அதை எதிர்த்து பெரிய அளவில் பேசுவதோ அது கூட செய்யாமல் இருந்தார்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நிதர்சனமான உண்மை என்று பலரும் இப்போது யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ நம்ம யோசித்து பார்த்தோம்னாக்க தெரியும், கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது ஆண்டு காலம் வந்து இங்குள்ள திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட சோசியல் மீடியா டீமும் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ரீ ரன், அதாவது ஃப்ரீ ஹிட்னு சொல்லுவாங்க கிரிக்கெட்டில் வந்து அந்த ஃப்ரீ ஹிட் மாதிரி மோடி எதிர்ப்புங்கிற பிம்பத்தை வந்து அடிப்படையாக வைத்து தான் வாக்குகள் கேட்பதுங்கிறத திட்டமிட்ட முறையில் செய்து வந்திருக்கிறார்கள். அதை எதிர்த்து இங்கே பதவியில் இருந்தவர்கள் அண்ணாமலை பதவியேற்ற காலம் வரை வந்து ஒன்றுமே செய்யவில்லை அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறது எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு பாஜகவிலேயே கூட பாஜகவுடைய ஆதரவாளர்கள் பலரும் தெளிவாக அதைத்தான் பேசுகிறார்கள். ஆக அந்த ஒரு மாற்றத்தை, அந்த ஒரு அடிப்படை கட்சி வளருவது அப்படிங்கிறது அதுக்கப்புறமா வர்றது ஒரு அடிப்படை மாற்றம். இந்த கட்சி தலைவரை, இந்த கட்சி நாட்டு மக்களிலே பெருவாரி மக்களே மக்களால் விரும்பப்படும் ஒரு பிரதமரை எதிர்த்து இவ்வளவு கீழ்த்தரமாக விமர்சனம் செய்யும் ஒரு மாநிலத்திலே அதை எதிர்த்து இங்கு எந்த பாஜக தலைவரும் பேசவில்லை அப்படிங்கிற கள யதார்த்தத்தை மாற்றுவதற்கே அண்ணாமலை வந்திருக்கிறார் என்று சொன்னால், அப்பொழுது இங்குள்ள சிஸ்டத்தில் வந்து அண்ணாமலைக்கு எவ்வளவு எதிர்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாகிறது. அந்த எதிர்ப்பில் பெரிய பங்கு கட்டாயம் கட்சியில் உள்ள இருப்பவர்களுக்கும் இருந்திருக்கிறது அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அண்ணாமலை வந்து இப்பொழுது, அதாவது கிட்டத்தட்ட அவர் வந்ததுக்கு அப்புறம் ஒன்றரை ரெண்டு வருடங்கள் ஆன பிறகு அவருக்கு வந்து narendra modi மற்றும் amit shahவுடைய அசைக்க முடியாத ஆதரவு இருக்கிறது அப்படி என்று தெரிந்திருந்தும் கூட தொடர்ந்து இங்குள்ள பாஜகவில் ஒரு சிலர் வந்து எப்படியாவது அண்ணாமலையுடைய வெற்றியை தடுக்க வேண்டும், பாஜக வளர்ச்சியை இங்கு தடுக்க வேண்டும் என்று செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மைங்கிற கட்டத்தில் வந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே அண்ணாமலையுடைய வெற்றி, அதாவது அண்ணாமலை வந்து இந்த தேர்தலில் சீட்டுக்கள் வாங்குவது, அதுபோல் வந்து பத்து சதவீத வாக்குகளோ பன்னெண்டு சதவீத வாக்குகளோ வாங்குவது, இது ரெண்டு தான் அவருடைய அடுத்த படிக்கான ஒரு அடிப்படை அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அதாவது ஆங்கிலத்தில் வந்து we are waiting for you to fail அப்படின்னு சொல்லுவாங்க, நீ தோற்பதற்கு நான் காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்குள்ள பல இரண்டாம் கட்ட பாஜக தலைவர்கள் வெளியே வந்து புன்னகை பூத்து கொண்டிருந்தாலும் இனிக்க இனிக்க பேசி கொண்டிருந்தாலும் அவருடைய உண்மையான நோக்கம் வந்து இங்கு அண்ணாமலை எப்படியாவது தோற்க வேண்டும், பாராளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்காவிட்டால் உறுதியாக மீண்டும் வந்து இங்கே திராவிட கட்சிகளின் ஆதிக்கம் இருக்கும், அந்த திராவிட கட்சிகளுடைய தயவிலே தான் இங்கே வந்து பாஜக வந்து காலம் கடத்த வேண்டும் என்ற நிலைமை வரும் என்று நினைத்து கொண்டவர்கள் பலரும் இருக்கிறார்கள், சந்தேகமே கிடையாது. இதில் வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னாக்கா, இப்போ ஒரு பெயர் குறிப்பிட விரும்பாமல் ஒரு விஷயத்தை சொல்லணும்னாக்கா, இப்போ வந்து கோவை பாராளுமன்ற தொகுதியிலே பிரசாரத்தை மேற்கொண்டிருக்கும் அண்ணாமலையோடு இருக்கும் ஒரு குறிப்பிட்ட தேசிய அளவில் பதவியில் உள்ள ஒரு பாஜக தலைவருடைய அந்த பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க, அதுவே கூட ஒரு மாதிரி எதுவுமே ஒரு மாதிரி விருப்பம் இல்லாமல் இருப்பது, எந்த விதமான ஒரு எந்தூசியாசம் இல்லாமல் ஒரு உற்சாகம் இல்லாமல் வந்து பிரசாரத்துக்கு கூட போவதுங்கிறதாக இருக்கிறதே தவிர, உண்மையாக வந்து அண்ணாமலையுடைய வெற்றி பாஜகவுடைய வெற்றி, அண்ணாமலையுடைய வெற்றி நரேந்திர மோடிய வெற்றி, அண்ணாமலையுடைய வெற்றி இந்த கட்சிக்கு வளர்ச்சிக்கான வெற்றி அப்படிங்கிற ஒரு எண்ணம் இப்பொழுதும் கூட அந்த குறிப்பிட்ட நபருக்கோ அவரை சுற்றி இருப்பவர்களுக்கோ இருப்பதாக தெரியவில்லைங்கிறத கள களத்தில் யதார்த்தமாக இருக்கிறது. இது இதுவாறு சம்பவங்களெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால் உறுதியாக அண்ணாமலைக்கு வெளியே விட கட்சிக்கு உள்ளே எதிரிகள் இப்போதும் அதிகமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாதுங்கிறத நம்ம கிளியராக புரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை வந்து இந்த பிம்பத்தை உடைத்து இந்த பாஜகவுக்கு எதிராகவே பாஜகவில் இருந்து கொண்டு வேலை செய்யும் நபர்களை எல்லாம் சரியான வழிக்கு கொண்டு கொண்டு வர ஒரே வழி வந்து அண்ணாமலையுடைய அரசியல் வெற்றி, அண்ணாமலையுடைய அந்த ஓட் கேட்சிங் எபிலிட்டி. இங்கே வந்து மோடியுடைய பெயரால், அண்ணாமலையுடைய பெயரால் வந்து பாஜக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் என்ன வாக்குகளை பெறுகிறது, சீட்டுக்களை வெல்கிறதா இல்லையா, கட்சி வந்து வளர்கிறதா இல்லையா அப்படிங்கிறதுல தான் விடை இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இதில் வந்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது வந்து அண்ணாமலை மாநில தலைவராக பதவியேற்ற பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வந்து ஆங்கிலத்தில் வந்து அந்த வலதுசாரி சிந்தனை கொண்ட ஸ்வராஜ்யா அப்படிங்கிற ஒரு ஆங்கில பத்திரிகையில் வந்து இதை பற்றி தெளிவாக எழுதியிருந்தார்கள். அதாவது அண்ணாமலை வந்து இங்கே வந்து ஒரு மேரத்தான் பந்தயம் ஓட வந்திருக்கிறார். அவர் வந்து ஒரு நூறு மீட்டர் ஓட்ட பந்தயத்திற்காக அவரை வந்து மோடியோ அமித்ஷாவோ கொண்டு வரவில்லை. அவர் வந்து ஒரு நெடு நெடுந்தூர ஓட்டப்பந்தயம் ஓட வந்திருக்கிறார். அது அவருக்கு நன்றாக தெரியும். அதாவது இந்த மாதிரி எதிர்ப்புகள்லாம் இருக்கலாம் இருக்கும்னு அவருக்கு தெரியும். திராவிட கட்சிகள் அந்த டிராவிடியன் ஈகோ சிஸ்டம் வந்து அவருடைய தோல்வியை விரும்பி அந்த தோல்வியை தோல்வியை நோக்கி அவர் வந்து போக வேண்டும் என்று கட்டாயம் பிளான் செய்து ஒர்க் பண்ணுவாங்க. அதுக்காக அங்கே வந்து இங்கே வந்து மீடியாவை கையில் எடுப்பார்கள், யூடியூப் ஈகோ சிஸ்டத்தை, யூடியூப் சேனல்களை கையில் எடுப்பார்கள் என்றெல்லாம் வந்து அந்த ஆர்டிக்கல் அப்போவே சொல்லியிருந்தாங்க. அதையெல்லாம் அறிந்து தான் அண்ணாமலை வந்து தெளிவாகவே ஆரம்பத்திலிருந்து இங்கே இருந்திருக்கிறார். அதாவது அண்ணாமலை ஒவ்வொரு முறையுமே வந்து பத்திரிகையாளரிடம் கோபமாக பேசுவது அல்லது இங்கே உள்ள திராவிட கட்சிகளை எதிர்த்து கடுமையான வார்த்தைகளை பேசுவது, இது எல்லாமே வந்து இங்கே எதிர்ப்பு இல்லாமல் அரசியல் இருக்கும்னு அவர் எண்ணி வந்ததாக சொல்லவே முடியாது. நன்றாக இங்கே எதிர்ப்பு இருக்கும், அந்த எதிர்ப்பை சமாளிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் வந்திருந்தார். என்ன இருந்தாலும் வந்து உள்ளே கட்சிக்கு உள்ளேயே வந்து இவ்வளவு எதிர்ப்புகள் இருக்கும் தனக்கு, அதாவது சைலண்டாக எதிர்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க, நின்றுட்டு இருக்கிற இடத்துலயே பின்னாடி அமைதியாக குழி வெட்டுறதுன்னு சொல்லி ஒரு மாதிரி க்ரூடாக சொல்லலாம். அது போன்ற ஒரு நிலை இருக்கும் என்று அண்ணாமலை கட்டாயம் சிந்தித்திருக்க மாட்டாருங்கிறது கல உண்மை. ஆனால் அதையும் இப்பொழுது அவர் அவர் சகித்து கொண்டு அவருடைய அரசியல் பயணத்தை கொண்டு செல்ல வேண்டுங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார். பாலிட்டிக்ஸில் வந்து என்ன ஆனாலும், அதாவது இந்த கதைகளெல்லாம் இருந்தாலும் கூட எலக்டரல் வின், அதாவது தேர்தல் வெற்றி அல்லது தேர்தலில் வாக்குகள் அதிகரிப்பது ஒன்று தான் வந்து மெஷர் ஆஃப் சக்ஸஸ் பாலிட்டிஷியன் அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த டெஸ்ட் வந்து அந்த டெஸ்டோட முடிவுகள் வந்து ஜூன் நாலு அன்னைக்கு வரும் பொழுது அண்ணாமலை வந்து தன்னுடைய இந்த பயணத்தில் வெற்றி பெற்றிருக்கிறாரா இல்லது வெற்றி அவருக்கு கிடைப்பது கடினமாங்கிறதை தெளிவாக காட்டும். இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ளத்தான் வந்திருந்தேன். நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு கட்டாயம் கமெண்ட்ல பண்ணுங்கள். அண்ணாமலை இந்த மேரத்தான் ஓடி முடிப்பாரா, இல்லை இந்த மேரத்தான் வந்து பாதியிலே விட்டு போகக்கூடிய நிலைமை வந்து அவருக்கு ஏற்படுமா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் வேறு ஒரு சுவையான தகவலோடு நான் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.